ஓம் சாய்நாதாய நமோ நமக. தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ சாய் செல்வம். வாழ்க வளமுடன். இன்றைய ராசி பலன். இன்று மார்ச் மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. நட்சத்திரம் அனுசம் மதியம் மூன்று ஐம்பத்தி ஐந்து வரை, பிறகு கேட்டை. திதி தேய்பிறை சப்தமி காலை எட்டு நாற்பத்தி அஞ்சு வரை, பிறகு அஷ்டமி. மேசத்திற்கு சந்திராஷ்டமம். அப்போ அஷ்டமியும் சேரும் பொழுது சந்திராஷ்டமம் சற்று கடுமையாக இருக்கும். தேய்பிறை அமைப்பு. இந்த மேசராசி அன்பர்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். மேசராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். ராசியில் குரு, பத்தில் ராசி அதிபதி செவ்வாய் உச்சமாகவும் சுக்கிரனும் சேர்ந்து சுபத்துவமாக சற்று வெளிச்சமாக நன்மை தரும் அமைப்பாக இருப்பதாலே தொழில் வருமானம் நல்லபடியாக இருக்கும். வேலையில் கொஞ்சம் அனுசரித்து போகணும். குடும்பம் சிறப்பு, லாபங்கள் பெற கடுமையாக உழைக்க வேண்டும். சந்திராஷ்டமம், அதிலேயும் அஷ்டமி வேறு, இதை நல்லா கவனமாக பார்க்கணும். அஷ்டமி இருக்கும் பொழுது சந்திராஷ்டமத்தினுடைய தன்மை கூடும், கடு கெடுபலன் கூடும். சந்திரன் ஒளி இல்லாத அமைப்பு வேறு, அதனால் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்பது ஒரு குறிப்பு. ரிஷபராசி என்பவர்களுக்கு தொழில் அதிர்ஷ்டமாக இருக்கும், வேலை சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு. குடும்பத்தில் விட்டு கொடுத்து சென்றால் எந்த குற்றமும் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மாலை நான்கு மதி மணிக்கு மேலே ஒரு நல்ல மாற்றம் உண்டு. ஏனென்றால் மாலை மூணு ஐம்பத்தஞ்சுக்கு மேலே சனியுடைய நட்சத்திரம் போய் புதன் நட்சத்திரம் வருகிறது. ரிஷபத்துக்கு யோக நட்சத்திரம் அது. மிதுனம் முயற்சியுடன் தொழிலில் வந்து சிறப்பாக விளங்கக்கூடிய நாள். வேலை சிறக்கு சிறக்கும். மாலை நாலு மணி முதல் குடும்ப விஷயங்களில் கொஞ்சம் மேன்மையாக இருக்கும். கடகம் ஜென்ம அஷ்டம சனி என்பதை நினைவில் கொள்ளணும். சூரியனை சேர்ந்திருக்கிறது கொஞ்சம் கடுமையாக இருக்கும். அஷ்டம சனியில் வருமானம் சந்தோஷத்துக்கு ஒன்றும் குறையில்லை. குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அவ்வளோதான். அஷ்டம சனி என்பதை நம்ம கவனத்தில் கொள்ளணும். அஷ்டம சனியோட சூரியன் இப்போ இணைஞ்சிருக்காரு பிரச்சாரத்தில், சற்று கடுமையாக இருக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். சிம்மம் மதியம் நாலு மணிக்கு மேலே புத்துணர்ச்சியோட தொழில் வருமானம் லாபம் எல்லாமே இருக்கும். குடும்பத்தை விட்டு கொடுக்கணும். என்ன காரணம்? கண்டக சனி. ராசிக்கு ஏழாம் இடத்தில் சூரியனும் சனியும், ராசி அதிபதியும் சனியோட சேர்ந்து ராசியவே பார்க்குற அமைப்பு. அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கிறது. மதியத்துக்கு மேல் ஓரளவு அனுகூலமான போக்கு உண்டு. ஏனென்றால் சிம்மத்துக்கு இரண்டாம் அதிபதி பதினோராம் அதிபதியான புதனது நட்சத்திரம் வருகிறது. குடும்ப மகிழ்ச்சி உண்டு. துலாம் ராசி தொழிலில் வந்து அதிக முயற்சி எடுக்கணும். வெற்றி அடையக்கூடிய வா வாய்ப்புகள் இருக்கிறது. பக்குவமாக குடும்ப சூழ்நிலையை நம்ம நகர்த்தி போகணும். மாலை நேரத்தில் வந்து வேலை கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு. விருச்சிக ராசி தொழிலில் வருமானம் லாபம் குடும்பத்தில் மகிழ்ச்சி எல்லாமே உண்டு.
அர்த்தாஷ்டக சனி, கண்டகச்சனியில் பா இது அஷ்டம சனியில் பாதி அமைப்பு என்பதை நம்ம நினைவில் கொள்ளணும். சூரியனும் சனியும் அங்கே இருக்காங்க. சூரியன் தொழிலதிபதி, தொழிலுக்கு உண்டானவர், விருச்சிக விருச்சிகத்துக்கு தொழிலுக்கு உண்டான அதிபதி. சனீஸ்வரர் வரும்போது தொழிலில் கொஞ்சம் பிரயாசப்படணும், அவ்வளோதான். மாலை முதல் கொஞ்சம் வேலையில் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற அமைப்பை நம்ம தெரிஞ்சுக்கிறணும். ஜெயமாகவும் இருக்கும் மாலை முதல். தனுசு ராசி தொழிலில் முயற்சிங்க, அதிர்ஷ்டம் வரும், லாபம் வரும், பேச்சில் நிதானம் வேண்டும் கண்டிப்பாக. மாலை முதல் குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியாக இருக்கும். மகரம் சந்தோஷம், வெளியூர் சென்று அலைந்து திரிந்து வியாபாரம் பார்க்கக்கூடியவங்க வந்து பாக்கிகள் கொடுக்கக்கூடாது, உடனடியாக பணத்தை வாங்கணும். அதேமாதிரி பேச்சிலையும் கவனமாக இருக்கணும், பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இரண்டாம் இடம் சூரியனும் சனியும் அங்கே இருக்காங்க, பேச்சில் கவனமாக இருக்கணும். அப்புறம் வேலையில் அனுகூலமான போக்கு உண்டு, சுப செலவுகள் உண்டு. கும்பம் சென்மச்சனி என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். சென்மச்சனி குடும்பத்தில் நிதானமான அமைப்பில் இருக்கணும். முயற்சியால், ஆனாலும் முயற்சியால் வந்து ஏன்னா சிம்மத்துக்கு வந்து ஏழில் சூரியன் சனி, கும்பத்துக்கு ராசியிலே சூரியன் சனி. இப்போ ஏழாம் இடத்தை பார்ப்பார். பார்க்கும் பொழுது அந்த விட்டு கொடுத்து செல்லக்கூடிய மனப்பான்மை கொஞ்சம் மனக்கிலேசங்களை ஏற்படுத்தக்கூடியது சனியுடைய வேலை. ஆனாலும் குரு மூணில் இருக்கிறனால முயற்சி எடுத்து தொழிலில் பிரயாசையாக லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டுங்க. மீனத்துக்கு மீனத்துக்கு தொழில் லாபம் அனைத்தும் உண்டு, குடும்ப மேன்மை உண்டு. அதில் பன்னெண்டாம் இடத்துல சூரியன் சனி இருக்காங்க. பன்னெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது கொஞ்சம் வீண் விரயங்கள்லாம் வரும், அதை நம்ம கட்டுப்படுத்தணும். கிரகங்கள் எதை நோக்கி செய்யுதோ பாசிட்டிவாக இருந்தால் ஏற்றுக்கணும், நெகட்டிவாக இருந்தால் அதுக்கு அதை சரிப்படுத்தி நம்ம வந்து அந்த நாளை நம்ம வாழ பழகணும் அந்த நாளில் அப்படிங்கிறது உண்டு. மாலையிலிருந்து குடும்ப சந்தோஷங்கள் எல்லாமே நிறைவாக உண்டு. இன்றைய நாள் அனைத்து ராசியினருக்கும் நல்ல ஒரு பிரயோஜனகரமான நாளாக அமைய வாழ்த்துகிறேன். இன்று ஒரு ஜோதிட செய்தி. பத்து பொருத்தம் அதில் ஒன்றுமே இல்லைன்னு தொடர்ச்சியாக நான் சொல்லிட்டு வர்றேன், ஃபேஸ்புக்கில் எழுதிக்கிட்டு வர்றேன் தொடர்ச்சியாக. அதில் வந்து ஒரு யோனி பொருத்தம்ங்கிறாங்க. யோனி என்பதற்கு ஜனன உறுப்புகள் என்று ஒரு அர்த்தம் உண்டு. ஆனால் அது வேறு, அது உடல் அமைப்பு ரீதியில் போகும், உடல் உடல் சாஸ்திர அமைப்பில் போகும். இங்கே வந்து யோனின்னா வந்து திருமண உறவை சொல்கிறாங்க. யோனி என்ற அந்த நட்சத்திர பொருத்தம் இல்லைன்னா இவங்களுக்குள்ள தாம்பத்தியம் இருக்காங்கிறாங்க. இது முழுக்க முழுக்க அபத்தமான ஒன்று, அப்படிலாம் கிடையவே கிடையாது. இல்லற இல்லற சிறப்புக்கும் தாம்பத்திய சிறப்புக்கும் யோனிக்கும் சம்பந்தமே இல்லை. ஏழாம் இடம்தான் நம்மளுடைய அந்த தாம்பத்தியை குறிக்கிறது. சுக்கிரன் வலுவிழந்து போனால் தாம்பத்தியம் என்ன இருக்காது. மூணாம் இடம் போகஸ்தானம், அது வலுவிழந்து போனால் அந்த ஆணோ பெண்ணோ அவங்களுக்கு அந்த நாட்டமே இருக்காது. பன்னெண்டாம் இடம் வந்து சயனம், கட்டில் சுகங்கிறது, அந்த ஸ்தானம் கெட்டு போனால் இருக்கவே இருக்காது. அந்த இப்போ நான் சொல்லக்கூடிய மூன்றாம் இடம், பன்னிரெண்டாம் இடம், ஏழாம் இடம் சுக்கிரன் எல்லாமே நல்ல ஒளியாக இருந்தால் யோனி என்ற பொருத்தம் இல்லாவிட்டாலும் கூட திருமணமாகி பத்தே மாதத்தில் குழந்தையை பிறக்கக்கூடிய அமைப்பும் தாம்பத்தியம் சிறப்பாக இருக்கும். இதில் எந்தவித மாற்றம் இல்லை. ஆனால் யோனி என்ற அமைப்பில் எந்தவித அர்த்தமுமே இல்லை என்பதை அழுத்தமாக இந்த பதிவு செய்து நாளை வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.